வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிற திருக்குறள் பண்புடைமை, அதிகாரம் 100. அதாவது நல்ல குணம், நல்ல பண்பு, நல்ல எண்ணம் உள்ளவர்கள் எப்படி வாழ்வார்கள், எப்படி அடுத்தவர்களிடம் நடந்து கொள்வார்கள், எதையெல்லாம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும், எப்படியெல்லாம் வாழ்க்கை மேன்மை அடைய வேண்டும் என்று வள்ளுவர் இந்த அதிகாரத்தில் கூறியுள்ளார். சரி, நாம் வாழ்க்கையில் மேன்மை அடையணும், முன்னேற்றம் அடையணும் ஆசைப்படுறோம். ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதற்கு அடிப்படையான சில நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள் வாய்த்திருக்க வேண்டும். அதை எப்படி நாம் கற்றுக்கணும், எப்படி வந்து நாம் அதை செயல்படுத்தணும் அப்படின்னு இந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு. வாங்க குறளுக்குள்ளே போகலாம். சரிங்களா? நல்ல பண்புடையவனாக வாழ எளிய வழி முதல் திருக்குறளே சொல்கிறாரு. எல்லோரிடத்திலும் இரக்க குணத்துடனும் எளிதில் யாரை கண்டாலும் பேசக்கூடிய இலகிய மனமுடையவராக இருக்க வேண்டும். நான் பெரிய ஆளு, நான் பணக்காரன், நான் அந்த இது இந்த இது, அதனால் நான் யார்கிட்டையும் வந்து அந்த அளவுக்கு நான் பேசுறதில்ல அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லார்கிட்டையும் இனிமையாக, எளிமையாக, இலகிய மனதோடு நாம் நடந்துக்கிட்டோம், பேசிட்டோம் அப்படின்னாவே அதுவே வாழ்க்கைக்கான நல்ல முன்னேற்றம், நல்ல பண்புள்ள ஆளாக நம்மை வெளி உலகத்திற்கு காட்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அன்புடன் இருப்பதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் என்ற பெருமை உள்ளவனே பண்புள்ளவனுக்கு சிறந்த உதாரணமானவன். யாரு? தெளிவாக சொல்றவர். அதாவது அன்போடு அனைவர்கிட்டும் பேசணும். இவன் நல்ல குடும்பம், இவங்க இந்த குடும்பத்தில் ஆளுங்கள்லாம் ரொம்ப மரியாதையான ஆளுங்க அப்படின்னு அடுத்தவங்க சொல்கிற அளவுக்கு நடந்துக்கணும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக எல்லாரோடையும் பழகணும் அப்படின்னு சொல்கிறார். உடல் உறுப்புகளை பெற்றுள்ளதால் மட்டுமே இவன் மனிதன் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. நல்ல பண்புகளை பெற்றுள்ளவர் மட்டுமே மனித இனத்தை சேர்ந்தவர் என்று வள்ளுவர் சொல்கிறார். நல்லா பாருங்க, மனிதன் மட்டும்தான் 6 அறிவு கொண்டு எல்லா இடத்துலையும் பழகக்கூடிய ஆற்றல் உடையவன். ஸோ வெறும் கை காலு கட்டு மூக்கு வச்சுட்டா மட்டும் போதுமா? இல்லை. நீதியையும் அறத்தையும் அடுத்தவர் நன்மைக்கும் நல்ல குணத்துடன் வாழ்பவரை உலகம் பாராட்டும். பாருங்க, அந்த 3 விஷயம். நீதி, எல்லா இடத்துலையும் எப்படி நடந்துக்கணும், வாழ்க்கைனா என்னன்ற அந்த நீதியை தெரிஞ்சு வாழணும். அறத்தை, அனைவருக்குமான சமமான வாழ்க்கையில வாழணும். அடுத்தவர் நன்மை பயக்கும் குணத்துடன், நான் மட்டும் நல்லா இருக்கணும் இல்லாமல் அடுத்தவனும் நல்லா இருக்கணுன்ற குணத்தோடு வாழ்பவர் மட்டும்தான் உலகம் பாராட்டும். நம்ம அவனை பாராட்டுறாங்க, அவனை பெருமைப்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. நாம் எப்படி நல்ல குணத்தோடு வாழணும்னு நம்ம யோசிக்கணும். ஒருவரிடத்தில் விளையாட்டாக கூட இகழ்ந்து பேசினால் அடுத்தவர் வந்து மன வருத்தம் அடைவார். ஆனால் இந்த நல்ல பண்பு உடையவர் யார் தெரியுங்களா? எப்படியாப்பட்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா, எதிரிகளிடத்திலும் கூட பண்பான சொற்களே பேசுவார். எதிரிகள் கூட மன வருத்தம் அடையாத அளவுக்கு நடந்து கொள்பவரே நல்ல பண்பாளர். நாம் என்ன பண்றோம்? நண்பனையும் நோகடிப்பாங்க நம்ம ஆளுங்க, எதிரியையும் சாகடிப்பானுங்க. இந்த மாதிரி இருந்தால் எப்படி வாழ்க்கை மேம்பாடு அடையும்? நல்ல பண்புடையவர்களால் தான் இந்த உலகம் இயங்கி கொண்டுள்ளது. அது இல்லை என்றில் எப்பொழுதோ எல்லா மனிதர்களையும் இந்த பூமி உள்ளே விழுங்கி கொண்டிருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருந்தாலும் மக்களுக்கு உரிய நல்ல பண்பு இல்லை எனில் ஓர் அறிவுடைய மரத்திற்கே ஒப்பாவர். நீ எவ்வளவுதான் கூர்மையான அறிவாளி புத்திசாலி அப்படின்னா இருந்தாலும் கூட நல்ல பண்பு இல்லாட்டி அவங்க ஓர் அறிவு மரத்துக்கு இணை அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். நட்பு கொள்ள முடியாத பல தீமைகளை செய்பவர் இடத்தில் பண்பில்லாமல் நடப்பது இழிவானது என்று வள்ளுவர் கூறுகிறார். இவன் வந்து கெட்டவன் தான், ஆனால் அவன்கிட்ட நீ அவனுக்கு மேலே தீமை காமிச்சு அவனை வெறுத்து நீ ஒதுக்குற பத்தியா, அது பண்பில்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். நல்ல பண்பில்லாதவர்களாக பிறருடன் கலந்து பேசி பழகும் மனம் இல்லாதவருக்கு இந்த உலகம் பகலிலும் இருட்டாகவே இருக்கும். சரி, நம்மள நிறைய பேர் பார்த்துருப்போம் பாருங்க, யாருக்கிட்டையும் பேச மாட்டான், ஒரு மாதிரி சாடிஸ்டாக ஒரு மூட் அவுட்டாக எப்போவுமே உருன்னு இருப்பான். அவன்லாம் எப்படி யாருக்கிட்டையும் மனசு விட்டு பேசுறதில்ல, நல்ல எண்ணங்களை நல்ல செயல்களை பகிர்ந்துக்கிட்டே இல்லை. அந்த மாதிரியான ஆட்களுக்கு பகலும் இருட்டாகவும் இருளாகவும் இருக்கும். நல்ல பண்பு இல்லாதவர் பெற்ற செல்வம் பாருங்க, அசுத்தமான பாத்திரத்தில் பாலை வைப்பது போன்று. எப்படி ஒரு கெட்டு போன, அதாவது ஒரு நல்ல இருக்கிற பாலை ஒரு அழுக்கான ஒரு பாத்திரத்தில் நாம் வச்சோன்னா பால் திரிந்து கெட்டு போயிடும். அது மாதிரி தான் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் நல்ல எண்ணம் நல்ல பண்பு இல்லாதவனுடைய இந்த செல்வம் இருந்தால் அது மொத்தமும் அழிந்து விடும். ஸோ நம்ம வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கற்றுக்கணும், செய்யணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா திருக்குறள் ஒரு உன்னதமான புத்தகம். அதில் உள்ள கருத்துக்களை அட்லீஸ்ட் ஒரு ஒரு திருக்குறளையாவது நாம் குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லி அதை புரிய வைக்கும்போது வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல திசையை நோக்கி மாறும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.